Hi friends, welcome to Gayathri's HobbyLobby. இந்தியாவில் வந்து எடுத்த ஃபர்ஸ்ட் vlogங்க. இந்தியா வந்து ஒரு ஒரு வாரத்திலே வந்து குட்டி பாப்பாவுக்கு வந்து மொட்டை போடலாம் அப்படின்னு வந்து பிளான் பண்ணிட்டோம். பாப்பாவுக்கு வந்து அப்போ தான் சிக்ஸ் முடிஞ்சு செவன் வந்துட்டு ஸ்டார்ட் ஆனுச்சு. நாங்கள் வந்து அடுத்ததாக வேறு கண்ட்ரி போகிறதுனால சதீஷ் வந்து சீக்கிரமாக வந்து வேறு ஊருக்கு வந்து கிளம்பிடுவாங்க. ஸோ அவங்க இருக்கும்போதே வந்து மொட்டை போட்டுடலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி எங்கள் குலதெய்வ கோவிலுக்கு தாங்க வந்து வந்திருக்கோம். எங்கள் குலதெய்வ கோவில் வந்து பாதரை கோவில், நாமக்கல் போகிற வழியில் இருக்குது.
பின்னாடி
இதாங்க எங்கள் குலதெய்வ கோவிலில். நாங்கள் கல்யாணம் ஆகி வரப்பெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா சின்னதாக ஒரு ஓட்டு வீடு மாதிரி தான் வந்துட்டு இந்த கோவில் வந்துட்டு இருந்தது. பவிஷ்ணாக்கு மொட்டை அடிக்கும் போது கூட அப்படி தான் இருந்தது. இப்போ ரீசெண்டாக தான் வந்து ரெனோவேட் பண்ணி இந்த அளவுக்கு வந்து கட்டியிருக்காங்க. இப்போ தான் நாங்களும் வந்து ரெனோவேட் பண்ணதுக்கப்புறம் வரோம். ரொம்பவே வந்துட்டு நல்லாயிருக்கு. பாப்பாவுக்கு வந்து மொட்டை அடிக்கிறதுக்கு சிம்பிளாக வந்துட்டு நாங்கள் அப்பா அம்மா அத்தை மாமா அப்புறமா என் தங்கச்சி வீட்டை மட்டும் வந்து கூப்பிட்டுருந்தோம். பவிஷ்ணாவுக்குமே அதே மாதிரி தான் வந்துட்டு பண்ணோம். சரின்னு வர்ஷனா பாப்பாவுக்கு அதே மாதிரி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிம்பிளாகவே வந்து பண்ணிட்டோம். டக்குன்னு பிளான் பண்ணி உடனே பண்ணது தான் இது.
யோதிராவ் ஃபர்ஸ்ட் என்ன கேட்டீங்க? யோதிராவ் ஃபர்ஸ்ட் டைம் தான் எடுக்கணும். எனக்கு ஒரு வயசுக்கு மேலே அவுட்டு வீடியோ எடுத்துக்கிறீங்களா?
இங்கே வந்து ஏதாவது ஃபங்க்ஷன் நடந்தது அப்படின்னா தான் வந்து நிறைய பேர் வருவாங்க. இல்லைன்னா மற்ற டைம்லலாம் வந்து கோவில் பூட்டி பக்கத்து வீட்டில் வந்து சாவி வந்து கொடுத்துருப்பாங்க. நம்ம வரும்போது வாங்கி நம்மளே வந்து ஓப்பன் பண்ணி பூஜை பண்ணணும் அப்படின்னா வந்து பண்ணிக்கலாம். எப்பயுமே கோவிலுக்குள்ளே வந்ததுமே வந்து மாமா வந்து பூஜை பண்ணிடுவார். இங்கே
அது நிக்க மாட்டேதே, மண்டையோட அழுத்தி குத்திராத தலையில முடிய மட்டும்.
நான் சொன்ன மாதிரியே வந்ததும் மாமா வந்து பூஜை ஃபஸ்ட்டு வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் பாப்பாவுக்கு வந்து மொட்டை அடிக்க போகிறோம். மொட்டை அடிக்கிறதுக்கும் காது குத்துறதுக்கும் முன்னாடியே மாமா வந்து ஃபோன் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. அவங்க இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்துடுவாங்க. அதுக்குள்ளார நம்ம சாமி கும்பிட்டுட்டு எல்லாம் ப்ரிப்பேர்டாக இருந்தோம் அப்படின்னா மொட்டை அடிக்க ஸ்டார்ட் பண்ண வேண்டியது தான். நாங்கள் இங்கே இந்தியா வந்த ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்க அப்படின்னா வெயில் வந்து அப்படியே பீக்கில் இருந்ததுங்க. தாங்கவே முடியல, அந்தளவுக்கு வந்து வெயிலாக இருந்தது. ஸோ பவிஷ்ணா வந்து பார்த்திங்கன்னா பட்டு பாவாடை ட்ரெஸ்லாம் போடவே மாட்டேன்னு ரொம்ப அடம். அவங்க மொட்டை அடிக்கிறவங்களாம் வந்து காது குத்தின வாட்டி அதுக்கப்புறமா நான் வந்து போட்டுக்கிறேன்னு சொல்லி வந்து ஒரே அழுக. அதுக்கப்புறம் அப்படியே கஷ்டப்பட்டு போட வச்சோம்.
அவ்வளோதான், குட்டி பாப்பாவுக்கு வந்து மொட்டை அடிக்க போகிறாங்க. மொட்டை அடிக்கிறவர் வந்து என்ன சொன்னார்னா, ஃபஸ்ட்டு பாப்பா தலையில் வந்து ஃபுல்லாக வந்து தண்ணி போட்டு நல்லா வந்து ஈரம் பண்ணிக்கோங்க அப்படின்னாங்க. அப்போ தான் வந்து பாப்பாவுக்கு வந்து மொட்டை அடிக்கும்போது முடி எடுக்கும்போது வந்து வலிக்காது, கொஞ்சம் ஈஸியாக வந்துட்டு இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால நிறைய தலையில் வந்து தண்ணி போட்டு நல்லா வந்து தண்ணி போட்டு விட்டோம். ஸோ அதனால் பாப்பாவும் வந்து அமைதியாக வந்து மொட்டை அடிச்சுக்கிட்டா. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வந்து பார்த்திங்க அப்படின்னா பிகினிங்கில் அவள் சீரியஸாகவே ரொம்ப அமைதியாக, பவிஷ்ணாலாம் வந்து ஃபஸ்ட்டு மொட்டை போடும்போது அவ்வளோ அழுக, முடியெல்லாம் வந்து வாய்க்குள்ளே போச்சு. பட் இவ வந்து பார்த்திங்க அப்படின்னா சிரிச்சுட்டே விளையாடிட்டு அழகாக வந்து பண்ணிக்கிட்டா.
டேண்ட்ரஃப் மாதிரி இருக்கு.
அக்கா ஏதாவது பண்ணுக்கா, உன்னை கவனிக்கிறா. ஹாய் குட்டிமா,
கையெல்லாம் பிடிக்க வேணான்ட்டாரு.
வர்சு குட்டிமா, வர்சு குட்டி, என்ன பண்றீங்க? முடி எடுக்கிறாங்களா பாப்பாக்கு?
அதான் கையெல்லாம் பிடிக்காம அமைதியா இருக்க சொல்றாங்க.
என்னடா தங்கம், என்ன தெரியுது தா பாப்பாக்கு? என்ன தெரியுது?
பாருங்கள், இப்படி தான் சமத்தாக வந்து மொட்டை அடிச்சிட்டு இருந்தா. என்ன ஒரு மிஸ்டேக் ஆயிடுச்சு அப்படின்னா, அவளுக்கு ரொம்ப தூக்கம் வந்துருச்சு, பசி எடுத்துக்கிச்சு. நான் ஃபஸ்ட்டே சொன்னேன், பால் பாட்டில் வந்து வாயில் வந்து வச்சுட்டோம் அப்படின்னா பாப்பா அமைதியாக மொட்டை அடிச்சுக்கணும், யாருமே கேட்கல. அப்புறம் பாவம் தூக்கம் ரொம்ப வந்து ரொம்ப வந்து சடனாக வந்து திடீர்னு வந்து அழுக ஆரம்பிச்சிட்டா. அது வரைக்கும் வந்து டைவர்ட் பண்ணிக்கிட்டே இருந்தோம். அப்புறம் அழுக வந்து கண்ட்ரோல் பண்ணவே முடியல கடைசியில் மொட்டை அடிக்கும்போது.
குட்டிமா குட்டிமா, வர்சு குட்டிமா, என்னடா தங்கம் தெரியுது?
வேற ஏதாவது பொம்மை இங்க அந்த கண்ணாடி கூட
பாப்பா குட்டி, லட்டு மயிலு, சிரிப்பு வருதா பாப்பாக்கு?
புஜ்ஜி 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 புஜ்ஜி, இங்க பாரு இங்க பாரு இங்க பாரு இங்க பாரு. ஓகே ஓகே, ஒன்னு இல்லை ஒன்னு இல்லை ஒன்னு இல்லை ஒன்னு இல்லை ஒன்னு இல்லை ஒன்னு இல்லை. சரி,
ரெண்டு நிமிஷம் தான் இந்த
நல்லா தாங்க ஒரு வழியாக வந்து மொட்டை அடிச்சுட்டு பாப்பா குளிக்க வச்சு ட்ரெஸ் பண்ணி விட்டு கொஞ்ச நேரம் வந்து தூங்கியே எழுந்துட்டா. அதுக்கப்புறம் தான் வந்து காது குத்துறவர் வந்து வந்தார். அதனால் கொஞ்சம் வந்து ஃப்ரெஷ் ஆகிட்டா பாப்பா. காதில் வந்து காது குத்துனா வலிக்காமல் இருக்கணும், பாவம் குட்டி பாப்பாவில் ஏழு மாதம் தான் ஆகுதுன்னு சொல்லி நம் க்ரீம் வந்து போட்டிருந்தோம். பட் காது குத்துறவர் வந்து இதை வந்து நல்லாவே தொடச்சி எடுத்தால் தான் வந்து காது குத்து வந்து ஈஸியாக இருக்கும்னு சொல்லி வந்து அழுத்தி வந்து தொடச்சிட்டாரு. அதுலேயே வந்து பயந்து அழுக ஆரம்பிச்சிட்டா.
பின்னாடி கேம போட்டோ எடுக்கிறாங்களாமா.
அம்மா அம்மா நீங்கள் அப்பா பக்கத்தில் வாங்க. அம்மா அப்பா பக்கத்தில் வாங்கம்மா. தேவையானதெல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. அப்பா பக்கம் அந்த பக்கம் வாங்கம்மா. அப்பா பக்கத்தில் உட்காருங்க. உட்கார முடிஞ்சா வேணாம், இல்லை அப்படியே நிற்கிறதுனா கூட பக்கத்தில் நில்லுங்க. பவிஷ்ணா நீ போ. அம்மா பா பாட்டி பக்கத்தில் நில்லு. உஷா பாட்டி பக்கத்தில்.
காது குத்த போகிறது என்னவோ குட்டி பாப்பாக்குங்க. ஆனால் பவிஷ்ணா வந்து அழுதுட்டுருக்கா. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த பட்டு சட்டை போட்டு விட்டதுக்கு தான் வந்து அவ்வளோ அழுக.
பவிஷ்ணா இங்கே பாருற பாப்பா. பவிஷ்ணா அம்மா இங்கே பாருங்க. ஸ்மைல். Good girl. யுவதீரா இங்கே பாருங்க. நீ இந்த பக்கம் வாங்க.
இவா இங்க பேர் பாப்பாவை காட்டுங்க அவன்கிட்ட. எங்கடா ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே அழுவுறா?
காலை உண்ணக்கூடாது, கால் டைட்டா.
இது காலை
அவன வா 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 வா, அம்மா வாங்கி தருவா. பாப்பா பரிசுமே அழுவுற பாவம்.
வருஷமா
டாடி அந்த பக்கம் போய் நில்லுங்க.
சரி சார், சரி சார், ஐயா. சரி சரி
திருகாணி இன்னும் போடல.
வர்ச்சனா, வர்ச்சனா காணா. பாப்பா எங்க? பாப்பா எங்க? வர்ச்சனா எங்க?
வருஷமா அழகா இருக்குடா தங்கம்.
சரி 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 சார், சரி. அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான். ஆ
அவ்வளோதாங்க, சக்ஸஸ்ஃபுல்லாக வருஷக்குட்டிக்கு மொட்டை அடித்து காது குத்தியாச்சு. பாவம் குட்டி பாப்பா ரொம்ப அழுதுருச்சு. அவ அழுறது பார்த்து என்னால் வந்து தாங்கிக்கவே முடியல. எனக்கும் வந்து அழுகு வந்துருச்சு. இருந்தாலும் வந்துட்டு க ஃபைனலாக வந்து சூப்பராக பாப்பா வந்து க்யூட் ஆகிட்டா. காதில் தோடு போட்டதும் சூப்பராக ஆகிடுச்சு. பாப்பாவுக்கு வந்து ட்ரெஸ்ஸு வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்ஸ்டாகிராம் பேஜில் தான் வந்து வாங்கினேன். லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், கண்டிப்பாக வந்து செக் பண்ணி பாருங்கள். குட்டி பாப்பாவுக்கு வந்து மொட்டை எடுக்கிறதுனால வந்து சதீஷ் வந்து நானும் வந்து மொட்டை அடிச்சுக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. சரின்னு நானும் வந்து சரி மூணு மொட்டையாக வந்து எடுக்கணும்னு சொல்லிட்டு நான் வந்து பூ முடி எடுத்துக்கிறேன்னு சொல்லி எனக்கு வந்து பூ முடி எடுத்துக்கிட்டோம். வருஷக்குட்டிக்கு வந்து ப்ளூ க்ரீன் ட்ரெஸ் காம்பினேஷன் வாங்கினதுனால சரி எங்களுக்கும் அதிலே வாங்கலாம்னு சொல்லி பார்த்தா எங்கிட்ட வந்து நிறையா வந்து ப்ளூ காம்பினேஷனில் வந்து வச்சுருக்கேன். சரின்னு வந்து க்ரீனில் வந்து பார்த்து பார்த்து அந்த க்ரீனில் வந்து பட் சிம்பிளாக இருக்கணும், வெயிட்லெஸ்ஸாக இருக்கணும்னு சொல்லி கொஞ்சம் சிம்பிளான சாரியாக வாங்கிக்கிட்டேன். ப்ளவுஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸ்டிச் பண்ணுற அளவுக்கு வந்து டைம் இல்லாதனால ரெடிமேட் ப்ளவுஸ் வந்து வாங்கிக்கிட்டேன். அப்புறம் சதீஷ்க்கு பவிஷ்ணாவுக்கும் அதே காம்பினேஷன்லேயே வந்து எடுத்தாச்சு. ஸோ எல்லாருக்குமே வந்து ஒரே கலர் காம்பினேஷனில் இருக்க மாதிரி ட்ரெஸ் வந்து அமைஞ்சிருச்சு.
அடிக்கவா? கொஞ்சமா கையில எடுத்து ஊட்டுங்க தம்பி, உள்ளுக்குள்ள இருக்கும். சூடா இல்லைன்னா பாருங்க, சூடா இருக்கான்னு பார்த்துக்கோங்க. சூடு இல்லை இல்லைங்க.
கண்ணே வருஷமா தாத்தா பாருங்க.
மேலே தூக்கி அடிங்க. ஆ இப்போ கொடுங்க தம்பி.
சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு குட்டி பாப்பாவுக்கு வந்து சக்கரை பொங்கல் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அத்தை வந்து வீட்டில் இருந்து வரும்போதே சக்கரை பொங்கல் செஞ்சு எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. நான் வந்துட்டு அம்மா வீட்டில் நாங்கள் வந்து அம்மா வீட்டில் இருந்து கிளம்பி அப்படியே வந்து வந்துட்டோம். ஸோ அத்தை வந்து சக்கரை பொங்கல் செஞ்சு எடுத்துகிட்டு வந்தனால குட்டி பாப்பாவை கொடுத்துட்டு அப்புறம் நாங்களும் எல்லா ஆளும் கொஞ்சமாக வந்து சாப்பிட்டுட்டோம்.
கட்டடத்தெல்லாம் சுற்றி சுற்றி பார்க்குறேன். பிடிச்சிருக்கு பொங்கல், பிடிச்சிருச்சே. ஆ
அவ்வளோதாங்க, எல்லா வேலையும் முடிச்சாச்சு. சரின்னு பாப்பாவை வந்து கொஞ்ச நேரம் ட்ரெஸ் எல்லாம் கழட்டி விட்டு கொஞ்ச நேரம் வந்து ஃப்ரீ பெடாக வந்து விட்டாச்சு. அவளுக்கும் வந்து கசகசன்றக்குள்ள புதுசாக அந்த ட்ரெஸ் எல்லாம் போட்டதுன்னு கொஞ்சம் ஃப்ரீயாக விட்டாச்சு.
வருஷமா வருஷனா கட்டி வருஷமா வீடியோவில் வரீங்க, வீடியோவில் வந்துட்டீங்க. வணக்கம் வணக்கம் வணக்கம். பொறுமையாக மொட்டை அடிச்சிட்டீங்க, காது குத்திக்கிட்டீங்க. சூப்பர் கண்ணு, சூப்பர் வருஷனா குட்டி. வருஷமா வருஷமா சூப்பர் சூப்பர் கண்ணு. ஆ
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அங்கேருந்து கோயிலேருந்து கிளம்பி லஞ்ச் வந்து எல்லோரும் வெளியே போய் சாப்பிட்டுட்டு அப்படியே வந்து வீட்டுக்கு வந்து கிளம்பிட்டோம். இந்த vlog வந்து எண்டுக்கு வந்துருச்சு. கொஞ்சம் பிக்ஸ் வந்து ஆட் பண்ணியிருக்கேன், அது மட்டும் பாருங்கள். பார்த்துட்டு அவ்வளோதான், இந்த vlog வந்து இதோட முடியுது. இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப thank you. Next ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான vlogல உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Okay, thank you, bye.
I know you told your friend you're not okay. And tell me what's wrong and why you never said you felt that way. And guess you're trying to stay strong and fake a smile until I look away. But I've known you too long, it hurts to watch your blue.